sani peyarchi 2025 March 29. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் 12 ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்கும். இந்த 30 வருடத்தில் அஷ்டம சனியாக 2.5 வருட காலங்கள், ஏழரை சனியாக 7.5 வருட காலங்கள், இந்த 10 வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து 30 வருடத்துக்குள்ளே வரும், 30 வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று 30 32 வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் 60 வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது 90 வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். 90 வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் 100 அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றிலே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 30 வருடத்தில் 10 வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த 3 இடங்கள்ல பார்க்குறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த 7.5 வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். 19 வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. thulam rasi, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது. சனி பகவான் வந்து ராசிக்கு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தார், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அவரோட வீட்டில் அவர் ஆட்சி பெற்று இருந்தார். இப்போ 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்கு 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் 6, அதாவது வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், நோய் அதை பற்றி சொல்லக்கூடிய இடம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாழ்க்கை அதை சொல்லக்கூடிய இடம். இது வந்து இந்த 6ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறது. இந்த குருவுடைய வீட்டுக்கு சனி பகவானுடைய பயிற்சி 2025 மார்ச் 29. இந்த பயிற்சி அப்படிங்கிறது பார்வை மூலயமா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். இது 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்தாலே என்ன பலன்களை கொடுக்கும், 6ஆம் இடத்தோட சுபத்துவம் எப்படி இருக்கும். 6ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் மறையுது அப்படின்னாக்கா அது நல்ல விஷயம்தான், கெடுபலன்களை கொடுக்காது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலோ, சூரியன் இருந்தாலோ, ராகு இருந்தாலோ, பொதுவாகவே இந்த 3 கிரகங்கள் இருந்தாலோ நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிடுவாங்க. எதிரிகளே கிடையாது. எதிரிகள் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும். அப்படியே எதிரிகள் இருந்தாலும் பொதுவாகவே சனி பகவான் இருந்துச்சுனாக்கா எதிரிகள் நாசம். அதே மாதிரி சூரியன் இருந்தாலும் எதிரிகள் நாசம் சொல்லுவாங்க. டோட்டலாக எதிரி அப்படின்னு யாராவது ஒருத்தர் இருந்தாங்கனாக்கா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அதுதான் இந்த ஆறாம் இடத்தோட சிறப்பு. ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறது, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. இந்த 7.5 வருடங்கள், இப்போ 7.5 சனி நடக்குது இல்லையா, 12ஆம் இடத்துல ஜென்ம ராசியில் 2ஆம் இடத்துல, அது மாதிரி இது ஒரு 7.5 மாதிரி. அதாவது இந்த 7.5 வருடங்கள் 6 7 8 ஆறாம் இடத்துல விட்டுருவார். ஏழாம் இடத்துல ஸ்ட்ரைட்டாக நம்ம ராசியை பார்க்கறதுனால, அதாவது ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஏழாம் பார்வைக்கு அந்த அளவுக்கு பலம் கிடையாது. அதனால் அந்த ஏழாம் பார்வை அப்படிங்கிறதுனால அதாவது கண்டக சனியாக வரும்போது பெருசாக கெடுபலன்கள் இருக்காது. ஆனால் எட்டாம் இடத்துக்கு வரும்போது மட்டும்தான் அஷ்டம சனி. அந்த 2.5 வருஷம் மட்டும்தான் நம்ம ரொம்ப ஸ்பீடாக கஷ்டப்பட்டுறோம். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இதுக்கப்புறம் நீங்கள் 7.5 வருஷம் சனி பகவானுடைய பிடிதான். 7.5 சனி நடக்கும்போது 7.5 வருஷம் எப்படி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி 6 7 8 இருக்கும்போது இந்த 7.5 வருடமும் அவரோட பிடியில தான். கர்மா அடிப்படையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார் சனி பகவான். எட்டாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்குறார் சனீஸ்வர பகவான். அதாவது உங்கள் ராசிக்கு நேராக எட்டாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் பார்வையாக விரயத்தை பார்க்குறார் 12ஆம் இடத்தை. 10ஆம் பார்வையாக ராசிக்கு மூணாம் இடத்தை. ஆக மொத்தத்தில் இந்த 3 இடங்களும் மறைவு ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானங்களை பார்க்கறது நல்லதா? முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். இந்த சனீஸ்வர பகவான் பார்க்குற இடம் எல்லாமே மறைவு ஸ்தானம் தான். அவரும் மறைஞ்சிருந்து பார்க்குறார். மறைமுக எதிர்ப்புகள் விலகும் ஒன்று. இன்னொன்று படிப்பு ரீதியாக பார்ப்போம், படிப்புலேருந்து பார்ப்போம், வயசு ரீதியாக பார்ப்போம். படிக்கக்கூடிய காலங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. படிப்பில் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. படிப்பு, நண்பர்கள் வட்டாரம், அதுவும் இல்லாத வீட்டில் வந்து யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா கூட அந்த உடல்நிலையிலாம் கொஞ்சம் சரியாகும். மருத்துவம், ட்ரீட்மெண்ட்டு. ஏன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் அடிப்படையில் வீட்டுக்கு யாராவது இருக்கலாம், உங்களுக்கே வந்து உடல்நிலை சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அடிக்கடி உடம்பு சரியாமல் போகிறது, அதெல்லாம் இதெல்லாமே கிளியர் ஆகும். படிப்பு ரீதியாக எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் யாருக்குமே மனசு ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. படிக்கிறீங்க, நண்பர்கள் வட்டாரம், சேர்க்கை சரியில்லைன்னா கூட நார்மலாக போயினே இருக்கும்.
படிப்பு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணிங்கனாக்கா ஈஸியாக கிடைக்கும். அந்த டைமில் படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ வேலை வாய்ப்பு ப்ராப்ளம் வராது. வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் கிளியர் ஆகும். இந்த பாவகிரகம் மறையிறது அவ்வளோ நல்லது. ஆனால் இது சுபகிரகம் தான், உங்களுக்கு சுபகிரகம். பொதுவாகவே பாவகிரகம், யோக கிரகம் பாவகிரகமாக இருந்து இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். பார்வை மூலயமா தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். இப்போ திருமண வாழ்க்கை அதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்காது. இப்போ வந்து எல்லாமே கிளியர் ஆகும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், திருமணத்துக்காக முயற்சி பண்ணிங்கன்னா அந்த திருமணமெல்லாம் கூடி வரும். இது எப்படி இந்த பார்வை மூலயமா நான் சொல்ல வந்தேன் இல்லையா? ஏன்னா படிப்பு சொல்லியாச்சு, வேலை தேடக்கூடிய வயசுல வேலையும் சொல்லியாச்சு. இப்போ வந்து திருமண வாழ்க்கை, இதுக்கு வந்து இந்த சனி பகவானுடைய பார்வை எப்படி வேலை பார்க்கும்? 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் மறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். இல்லை 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதியோட தசை, இல்லை 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் மறைஞ்சிருந்து தசை பண்ணுது, இல்லை 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை பண்ணுது. இந்த மூன்று பார்வை இப்படிதான். 3ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை பண்ணுது, அதில் நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கிறீங்க. இப்போ குரு இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பொருளாதார நெருக்கடி கொடுக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு தசையில் பொருளாதார நெருக்கடி, பண வரவு ரொம்ப தடைப்பட்டிருக்கும், கொடுத்த பணம் வந்திருக்காது. இந்த மூன்று இடங்கள்ல, அதாவது சனி பார்க்கக்கூடிய இந்த மூன்று இடங்கள்ல குரு இருந்தாலோ அல்லது சுபகிரகம், உங்களுக்கு சுபர்னு சொல்லக்கூடிய இப்போ தசை என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு உண்டான கிரகங்கள் வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு பெருசாக எஃபெக்ட் கொடுக்காது. இந்த மூன்று இடத்துல இருந்து வரக்கூடிய கெடுபலன்கள் இந்த சனி பகவானுடைய பார்வை மூலயமா அந்த கெடுபலன்கள் குறையும். இப்போ குரு அப்படின்னாக்கா பொருளாதாரம், பண வரவு எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு, பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னாக்கா 3, 6, 10, 11 குரு மறைஞ்சிருந்து தசை பண்ணுனா சிறப்பு. 3ஆம் இடத்துல ஆட்சியா இருக்காரு. சனியுடைய பார்வை 10ஆம் பார்வையா இப்போ வந்து உங்க சுய ஜாதகத்துல 3ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். இப்போ அந்த கெடுபலன்கள் இருக்காது, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இப்ப திருமணத்துக்கு சொல்லக்கூடிய கிரகமும் குரு தான். ஒருத்தருக்கு வந்து திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல 3 கிரகத்தை தான் பார்க்கணும். குரு பகவான், செவ்வாய், சுக்கிரன். இது வந்து சுபத்துவமா மூணுத்துல ஏதாவது ஒன்று இருந்துச்சுனாலே திருமணம் கன்ஃபார்மாக நடக்கும். 3 கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சத்துல கெடுக்கிற அமைப்புல இல்லாம, மறைவு ஸ்தானங்கள்ல இல்லாம எங்க இருந்தாலும் திருமணம் நடந்துடும். மூணுத்துல ஏதாவது ஒன்று இருந்தாலே, ஆனால் மூணுமே நல்லா இருந்தாலும் சூப்பரான திருமண வாழ்க்கை. ஒன்று ஏதாவது பாதிக்கப்பட்டு இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி மன நெருக்கடி, அது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், அது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும் உங்கள் லைஃப்பில்.
இப்போ அந்த பார்வைக்கு இந்த குரு இருந்தால், மற்றபடி யோகா இருந்து தசை பண்ணி உங்களுக்கு வந்து யோக பலன்கள் கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னா இப்போ பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு தீரும், பண வரவை கொடுக்கும், வேலை வாய்ப்பை கொடுக்கும். இந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரலன்னாக்கா இப்போ நல்ல பலன்களை கொடுக்கும், கெடு பலன்களை கொடுக்காது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இப்போ செவ்வாய் இருக்கு, இந்த மூணு இடத்துல செவ்வாய் இருக்கு, உங்க சுய ஜாதகத்துல ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கு. திருமண வாழ்க்கையில நிறைய நெருக்கடியை பார்த்துருப்பீங்க இது வரைக்கும். பணம் கொடுத்தா வராது, இல்லைன்னா பணம் வந்து லாக் ஆயிருக்கு எங்கேயாவது போய் கடன் பிரச்சனையில இருப்பீங்க. அந்த கடன் பிரச்சனை இப்போ தீரும். திருமணம் நடக்கலை அப்படின்னா திருமணம் நடக்கும். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியான பிறகு திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா பார்க்கக்கூடிய இடத்த அந்த கிரகம் எந்த கிரகம் இருக்கோ உங்க சுய ஜாதகத்துல அந்த கிரகத்தோட ஆதிபத்தியத்தை தூண்டும் இந்த சனி பகவான். ஏன்னா இதெல்லாம் மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா கெடுபலன்களை தான் கொடுத்துட்டு இருக்கும். அந்த கெடுபலன்களை கம்மி பண்ணும் இந்த சனி பகவான். அப்படி பார்த்தோமானால் இப்ப ரொம்ப கெடுபலன்கள் கொடுக்குது அப்படின்னாக்கா அந்த தசை இப்ப வந்து நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அதாவது கெடுபலன்கள் கண்ட்ரோல் ஆகும். அதனாலதான் ஆறாம் இடத்துல பாவ கிரகம் மறையிறது நல்லது. அதுலேயும் முழுமையான பாவ கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் மறையிறது அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது இப்ப வேலை வாய்ப்பு, திருமணம், அதுல திருமணத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி, இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றாங்க, இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லிக்கலாம். இந்த ஆறாம் இடத்துக்கு மட்டும்தான். இப்ப தொழிலில் இருக்கிறீங்க, இப்ப தொழில் சாணாதிபதியே இந்த மூணு இடத்துல இருந்து தசை பண்றான்னு வச்சுக்கலாம். இல்ல தொழில் சாணாதிபதி வேற எங்காவது இருந்து ராகுவோட சேர்ந்து இந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல ஒரு இதுல இல்லை அப்படின்னாக்கா, சுபாதிபத்தியம் பெற்று இல்லை அப்படின்னாக்கா அந்த கிரகம் பாதிக்கப்படும். டோட்டலாகவே ராகு கிட்ட எந்த கிரகம் மாட்டினாலும் சரி, கேது கிட்ட எந்த கிரகம் மாட்டினாலும் சரி, கிரகணம் தான் அது. அப்போ அதனுடைய முழுமையான பலன்களை கொடுக்காது. இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகலாம் தொழிலில். தொழில் கொஞ்சம் மாறும். இந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் மாறின பிறகு, பயிற்சியான பிறகு தொழில் மாற்றம் உண்டு, இடமாற்றம் உண்டு. நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். அதுவும் இல்லாத தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மாசம்பளத்தில் இருக்கிறீங்க, தனியார் துறையில் இல்லை அரசாங்கத்தில் இருக்கிறீங்க, வேலை பளு கம்மியாகும், மன அழுத்தம் கம்மியாகும். கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் நெருக்கடிகள் இருப்பீங்க. கூட வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து நிறைய நெருக்கடிகள் இருப்பாங்க, அடிக்கடி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே குறையும். இந்த பதிவு பெண்களுக்கும் பொருந்தும். ஏன்னா பெண்களுக்கும் தனியாக போட சொல்கிறாங்க, இது எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம ஆண் தனியாக சொல்லவே இல்லை. இந்த நபர், இந்த துளாராசிக்காரர், இந்த நட்சத்திரக்காரர், இப்படி தான் சொல்லியிருக்கிறோம். அதனால இது எல்லாமே பெண்களுக்கும் இந்த பதிவு பொருந்தி வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சரியாக இருந்தால், நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் இந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறது நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா வீடு கட்டுவீங்க.
மனை வாங்குவீங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகத்தை கொடுக்கும். நன்றி.